வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும் 2025 ஜனவரி 2 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது அதாவது நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடற்பகுதியில் உருவாகி இலங்கையின் தென்கிழக்கு பகுதியை அடைந்து இலங்கையின் தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடலின் தெற்கு பகுதியில் மாலத்தீவை ஒட்டி நீடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காற்று சுழற்சி தொடர்ந்து தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக கிழக்கு வடகிழக்கு காற்றை ஈர்க்கிறது. மதிய வேளையில தமிழ்நாட்டின் தரை வழியாகவும் பாலக்காட்டு கணவாய், ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய் வழியாக நுழைய செய்து அரபிக்கடலிலும் கணவாய்க்கு நேரே உள்ள கடற்பகுதியில நள்ளிரவுக்கு பின் அதிகாலையில நேரத்தில் மட்டும் சிறிது நேரம் அந்த கிழக்கு காற்றை கொண்டு வந்து கடலில் இறக்குகிறது. பொதுவாக பாலக்காட்டு கணவாயில் இருக்கும் காற்று இப்பொழுது வடகிழக்கு பருவமழை காலம் என்பதனால பாலக்காடு தான் காற்று பகுதி. அதே போல வடகிழக்கு பருவமழை காலத்துல செங்கோட்டைக்கு மேற்கே இருக்கக்கூடிய புனலூர், செங்கோட்டைக்கு மேற்கே இருக்கக்கூடிய புனலூர் மற்றும் ஆரியங்காவு தான் காற்று பகுதி. அதே போல ஆரல்வாய் மொழியிலே நுழையக்கூடிய காற்று கன்னியாகுமரியோட நாகர்கோவில், குளச்சல் மற்றும் சுசீந்திரம் உள்ளிட்ட அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தோட முக்கடல் சங்கமிக்கும் இடம்தான் காற்று பகுதி. அதன் அடிப்படையில் தற்பொழுது தமிழ்நாட்டின் கடலோரத்தை ஒட்டி கடற்பகுதியில் வலுவாக பயணிக்கும் காற்று மதிய வேளையில வலுவாகவே நுழைந்து 3 நாட்களாக இதமான வெப்பநிலையையும் அதாவது குளிர்ந்த வானிலையை மதியம் கூட தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையை உணர்ந்து கடலில் வலுவான காற்று இருக்கிறது என்பதை அறிந்து தமிழ்நாட்டின் வடகடலோரம் கூட பெரிய காற்று பிரச்சனை இல்லை. பாக் ஜலசந்தி முதல் குமரி முனை தாண்டி மாலத்தீவு வரை காற்று கடும் அச்சுறுத்தலில் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அதாவது இந்தியா இலங்கை இடைப்பட்ட பாக் ஜலசந்தி, குறிப்பாக கோடியக்கரை முனைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடைப்பட்ட அந்த பாக் ஜலசந்தி பகுதி, தலைமன்னாருக்கும் ராமேஸ்வரத்திற்கும் இடைப்பட்ட அந்த பாக் ஜலசந்தி பகுதி, மேலும் ஒட்டுமொத்த மன்னார் வளைகுடா, தூத்துக்குடி கடலோரம், திருநெல்வேலி கடலோரம் மற்றும் குமரி முனை தொட்டு மாலத்தீவு வரை வலுவான காற்று பயணிக்கிறது. கோடியக்கரை முனையில் 45 கிலோமீட்டர் வேக காற்றும், ராமேஸ்வரத்தில் 55 கிலோமீட்டர் வேகம் காற்றும், தனுஷ்கோடி முனையிலெல்லாம் தலைமன்னாரிலெல்லாம் 55 கிலோமீட்டர் வேக காற்றும், மன்னார் வளைகுடாவிலே 60 கிலோமீட்டர் வேக காற்றும், குமரி முனையில 65 கிலோமீட்டர் வேக காற்றும், கடலிலே அதாவது மாலத்தீவை ஒட்டிய குமரி கடற்பகுதியில் 70 கிலோமீட்டர் வேக காற்றும் வீசிக்கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் உச்சபட்ச காற்று மதிய வேளையிலே இருக்கும், முன் மாலை வேளையிலே இருக்கும். ஆக இந்த காற்று 4ஆம் தேதி வரை கண்டிப்பாக இருக்கும், 3ஆம் தேதி வரை வலுவாக இருக்கும். முதலிலே காற்றோட அச்சுறுத்தல் விலகுதல் என்பது கோடியக்கரை முனை, அதாவது வடகடலோரம் ஏற்கனவே விலகி இருக்கிறது, விலகி கொண்டிருக்கிறது. அடுத்ததாக டெல்டா கடலோரம் விலகும், பிறகு கோடியக்கரை முனை காற்று விலகும் 3ஆம் தேதி 4ஆம் தேதி. அடுத்ததாக மன்னார் வளைகுடாவில் 5ஆம் தேதி காற்று விலகும். 6ஆம் தேதி தான் மன்னார் வளைகுடா குமரி முனையை ஒட்டியுள்ள கடற்பகுதியில் காற்று விலகும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 6ஆம் தேதியிலிருந்து நீங்கள் மீன்பிடிக்க கடலுக்குள் இறங்கலாம். இருந்தாலும் அந்த 5ஆம் தேதிக்கு பிறகு விலகி செல்லக்கூடிய நிகழ்வு குமரிக்கடலிலே தெற்கே, இலங்கைக்கு தெற்கே நகர்ந்து மீண்டும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் சுமத்ரா தீவு அருகே வரக்கூடிய புதிய நிகழ்வோடு இணைவதற்கு நகர்ந்து செல்லும் என்பதனால மீண்டும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் ஒரு நிகழ்வு 8ஆம் தேதி வாக்கில இலங்கையை நெருங்க இருக்கிறது. 9ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரை மீண்டும் கிழக்கு வடகிழக்கு காற்று கொஞ்சம் அச்சுறுத்தலை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே அது மன்னார் வளைகுடா குமரி கடற்பகுதிகளுக்கு வரக்கூடிய 11, 12 தேதிகளிலே மீண்டும் அச்சுறுத்தலை கொடுக்கலாம். ஆக அடுத்ததாக உருவாகக்கூடிய 8ஆம் தேதிக்கு மேல் உருவாகக்கூடிய நிகழ்வோட தீவிரத்தன்மை எல்லாம் ஆய்வில் இருக்கிறது. அது மழைப்பிடிப்பை மட்டும் கொடுக்குமா, காற்று அச்சுறுத்தலை கடலில் கொடுக்குமா, இவையெல்லாம் ஆய்வில் இருக்கிறது. ஆனால் காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும் வகையில் கடலுக்குள் மீன்பிடி தொழிலுக்கு, கடல் தொழிலுக்கு இடையூறு கொடுக்கும் அமைப்பாகத்தான் தெரிகிறது அடுத்த நிகழ்வும். அதை விட வலுவான நிகழ்வு பொங்கலிலே நீங்கள் மீன்பிடிக்கவோ அல்லது பிற கடல் தொழில் செய்யவோ, அதாவது சரக்கு போக்குவரத்து நடத்தவோ செல்ல மாட்டீர்கள். ஆனால் பொங்கல் முடிந்ததும் அடுத்த நிகழ்வு வலுவாக வர இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அது ஒட்டுமொத்த இலங்கைக்கும் தமிழ்நாட்டின் கரைப்பகுதிகளுக்கும் குமரிக்கடல் மன்னார் வளைகுடாவிற்கும் வலுவான காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும் வகையில் பொங்கலுக்கு பிறகு 16ஆம் தேதியிலிருந்து 22ஆம் தேதி வரை கொடுக்க சாதகம் தெரிகிறது என்பதை நினைவில் கொண்டிருக்க வேண்டும். இப்பொழுதைக்கு 3ஆம் தேதி 4ஆம் தேதி வரை மன்னார் வளைகுடா பாக் ஜலசந்தியில் இறங்க வேண்டாம். 5ஆம் தேதி வரை மன்னார் வளைகுடாவில் இறங்க வேண்டாம். வட கடலோரத்திலே இன்று முதல் இறங்கலாம். ஆனால் நாளையிலிருந்து அச்சுறுத்தல் இருக்கிறது. குமரி முனையில நீங்கள் 6ஆம் தேதிக்கு பிறகு இறங்கலாம். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு பயணத்தை 5ஆம் தேதியிலிருந்து தொடக்கலாம். 6ஆம் தேதி 7ஆம் தேதிக்குள் நிறைவு செய்திடுமாறு விரைந்து உங்களுடைய பணியை சரக்கு போக்குவரத்தை 2-3 நாட்களில் நடத்தி முடிக்க வேண்டும். அடுத்த நிகழ்வு 8, 9 தேதிகளில் தெரிகிறது. அதன் அப்டேட்ஸில் நீங்கள் இணைந்திருக்க வேண்டும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை.
இலங்கையை பொறுத்த வரைக்கும் கிழக்கு வடகிழக்கு காற்று இணைவு தென்னிலங்கையில் மட்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவு கிட்டத்தட்ட இந்த நிகழ்வால் ஓய்ந்துவிட்டது. தென் இலங்கையில் மட்டும், அதாவது கல்முனை மற்றும் ஹம்மந்தோட்டா, அதாவது கண்டிக்கு தெற்கே கண்டி, கோட்டை, காலி, கொழும்பு, ஹம்மந்தோட்டா போன்ற பகுதிகளுக்கும் கல்முனை பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு தெரிகிறது. இந்த மழை வாய்ப்பு இன்றைக்கு ஒரு வரக்கூடிய 24 மணி நேரத்திற்கு மட்டும் தெரிகிறது. அதற்கு பிறகு இந்த நிகழ்வால் மழை வாய்ப்பு இல்லை. அந்த நிகழ்வு விலகி குமரிக்கடலிலே சற்று அப்பால் இருகாற்று இணைவை பரவலாக ஏற்படுத்தாமல் தென்கோடி பகுதியில் காலி, அம்மந்தோட்டாவு மற்றும் கல்முனை பகுதிகளுக்கு மட்டும் மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அது கிழக்கு நோக்கி நகரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மழைப்பொழிவு கண்டிக்கு தெற்கே இருக்கிறது நாளைக்கு பிறகும், ஆனால் பரவலாக பெரிதாக இருக்காது. அதாவது 3ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரை, 6, 7, 6ஆம் தேதி வரை அளவான மழைப்பொழிவு இலங்கையின் தெற்கு பகுதியில் இருக்கும். 7ஆம் தேதி வரை இருக்கும். 8ஆம் தேதி புதிய நிகழ்வால் மழைப்பொழிவு தொடங்குவதற்கு சாதகம் இருக்கு. தாமதம் ஏற்படும் பட்சத்தில் 9ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு கனமழை காத்திருக்கிறது. 9லிருந்து பொங்கல் நாளில் கூட மழையாகத்தான் தெரிகிறது. பொங்கல் பண்டிகையின் பொழுது கூட மழை பொழிவு தெரிகிறது. 8ஆம் தேதி 9ஆம் தேதியிலிருந்து தொடங்கக்கூடிய மழை அடுத்த அடுத்த நிகழ்வு காரணமாக 22ஆம் தேதி வரை இலங்கைக்கு மழை இருக்கிறது. இதில் பொங்கலுக்கு முன் கூட பெரிதாக பாதிக்கும் மழையாக தெரியவில்லை. பொங்கலுக்கு முன் அதாவது ஒரு 14, 15ஆம் தேதி வரை மழை இருக்கு. 12ஆம் தேதி வரை ஒரு நிகழ்வு, 13, 14 அடுத்த நிகழ்வால் மழைப்பொழிவு தொடக்கம் என்று 15ஆம் தேதி வரை நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கு. ஆனால் 15ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நிகழ்வு சற்று வலுவான மழைப்பொழிவை, நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதாகவே வழக்கத்திற்கு மாறாக, அதாவது பருவ மழை காலத்தில் பொழியும் மழைப்பொழிவு போல் குளிர்கால மழைப்பொழிவு, ஜனவரி மழைப்பொழிவு அமைவதற்கான வாய்ப்பு தெரிகிறது என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து துல்லியமறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.